வணக்கம், நான் subaveerapandian. எந்த ஒன்றையும் நாம் எப்படி சொல்கிறோம் என்பதை பொறுத்தே அது மக்களை சென்றடைகிறது. எங்கு பார்த்தாலும் வெடிச்சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் சொன்னது நினைவுக்கு வருகிறது. அவர் சொன்னார், காசை கரியாக்குகிறது சிவகாசி, கரியையும் காசாக்குகிறது நெய்வேலி என்றார். மிகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர். பலராலும் அவருடைய எழுத்துகள் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர் தான் பள்ளியில் படித்ததில்லை என்பதை இப்படி எடுத்துச் சொன்னார். கி. ராஜநாராயணன் ஓரிடத்தில் கூறுகிறார், நான் மழைக்குத்தான் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கி இருக்கிறேன். அப்போதும் கூட பள்ளிக்கூடத்தை பார்க்காமல் மழையையே பார்த்து கொண்டிருந்து விட்டேன் என்கிறார். அண்மையில் காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று பாரதியாரின் பாடலை பற்றி நான் பேசியிருந்தேன். அதை கேட்டுவிட்டு கவிஞர் செம்பை சேவியர் இரண்டு வரிகளை இப்படி எழுதி அனுப்பியிருக்கிறார். பாரதியாரின் பராசக்தி வரம் சார்ந்தது, கலைஞரின் பராசக்தி அறம் சார்ந்தது. அதே போல இன்னொரு கவிஞர் எம் சோலை தன்னுடைய கவிதை புத்தகத்தில் முதல் கவிதையாக இப்படி குறித்திருக்கிறார். வெற்றி என்பது எப்போதும் போதை தருவது. அதனால் தான் வெற்றி பெற்றவர்களுக்கு பெரிய பெரிய கோப்பைகளை கொடுக்கிறார்கள் போலிருக்கிறது என்கிறார்.